இதில் பார்த்தோம்னு சொன்னால் ஒரு முழு வட்டம் வந்து முந்நூற்றி அறுபது பாகை. ஒரு வட்டத்தின் மையத்தை சுற்றியுள்ள கோணம் வந்து முந்நூற்றி அறுபது பாகை. அது வந்து முழு வட்டம் வந்து முந்நூற்றி அறுபது பாகைன்னா அரை வட்டம் எவ்வளவு? முந்நூற்றி அறுபது அரைவாசி நூற்றி எண்பது பாகை. ஆகவே அரை வட்டம் எவ்வளோ வரும்? நூற்றி எண்பது பாகை. அடுத்தது வந்து ஒரு தொண்ணூறு பாகைன்னு சொன்னால் நம்ம முன்னுக்கு ஒரு கேள்வியிலையும் பார்த்துருக்கோம் என்ன, தொண்ணூறு இங்கள் முந்நூற்றி அறுபது பிரித்தோம்டா ஒன்று இங்கள் நாலு. அப்புறம் கால் வட்டம் தான் என்ன? தொண்ணூறு பாகை. அது நமக்கு விளங்கும் தானே. இப்போ ஒரு வட்டத்தை எடுத்தோம்னு சொன்னால், இப்போ உங்களுக்கு விளக்கத்துக்காக நான் செஞ்சு காட்டுறேன். இது ஒரு வட்டம். இதில் வந்து இதை ஒரு கால் வட்டம் தானே, இது ஒரு கால் வட்டம். இப்போ இது இவ்வளவும் ஒரு கால் வட்டம் ஒன்று வைப்போமே. அதே போல் இதுவும் என்ன? இன்னும் ஒரு கால் வட்டம். அதே போல் இதுவும் என்ன? இன்னும் ஒரு கால் வட்டம். அதே போல் இதுவும் ஒரு கால் வட்டம். ஆகவே இது ஒரு தொண்ணூறு பாகை, இது ஒரு தொண்ணூறு பாகை, இது ஒரு தொண்ணூறு பாகை, இது ஒரு தொண்ணூறு பாகை. இது மொத்தத்தையும் கூட்டினோம்னா என்ன? முந்நூற்றி அறுபது பாகை. இது விளங்கு தானே உங்களுக்கு. இப்போ இது ஒரு தொண்ணூறு பாகை, இது ஒரு தொண்ணூறு பாகை, இது ஒரு தொண்ணூறு, இது ஒரு தொண்ணூறு பாகை. அப்போ இது தொண்ணூறுண்டா இது இவ்வளோத்தையும் மட்டும் கூட்டினா எவ்வளோ? நூற்றி எண்பது பாகை. அப்போ ஒரு அரை வட்டம். இது இவ்வளோத்தையும் கூட்டுனா எவ்வளோ? நூற்றி எண்பதும் நூற்றி எண்பது பாகையும் இன்னும் ஒரு தொண்ணூறு பாகையும் கூட்டினா எவ்வளோ? இருநூற்றி எழுபது பாகை. அப்போ என்ன நடக்கும்? இந்த இவ்வளோ வட்டமும் வரும் என்ன? அதே போல் இதோட இந்த இருநூற்றி எழுபதோட இன்னும் ஒரு தொண்ணூறு கூட்டினா முந்நூற்றி அறுபது. இப்படி கேள்விகள் வரக்கூட இதுகளை கண்டுபிடி.